ஓம் ஸ்ரீ சாய்ராம். யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து அழகும் ஆன்மீகமும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நிறைய வந்து ஆன்மீக டிப்ஸு, ஹெர்பல் டிப்ஸு, அழகு குறிப்பு எல்லாமே போட்டிருப்பேன். என்னுடைய ஃபோன் நம்பர் வந்து nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. Channel subscribe பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் சொல்லுங்கள். ஏன்னாக்க எல்லாருக்கும் பிரச்சனைங்கிறது இருக்கும். ஈஸியாக பிரச்சனையிலேருந்து வெளியில் வரத்துக்கு டிப்ஸு நிறையா இருக்கும். இப்போ நிறைய பேர் வந்து வியாபாரம் பண்ணி பணம் நிற்கலை, எங்கே பணம் வச்சாலும் அது நிற்கவே மாட்டேங்கிறது, வீண் விரயமாகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, சனிக்கிழமை அன்னைக்கு அரச மரத்தோட இலை இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்துன்னு வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல லாக்கரில் இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல கேஷ் ட்ரா இருக்கும் பார்த்தீங்களா, அதில் வைங்க. திருப்பி அடுத்த சனிக்கிழமை அந்த இலையை தூக்கி போட்டுட்டு இன்னொரு புது இலை வருங்க. இது மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிகிட்டே வரும்போது பதினோரு வாரத்தில் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பணத்து பண விஷயத்தில் நல்ல வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். இது நிறைய பேர் பண்ணிகிட்டே எனக்கு பலன் அடைஞ்சிருக்காங்க. நான் நார்மலாக சொன்னவங்களுக்கே நிறையா பேருக்கு வியாபாரமும் நல்லா விருத்தி அடையும். இது பண்ணி பாருங்கள். என்னுடைய ஃபோன் நம்பருக்கு ஏதாவது பொருட்கள் வேணும்னாக்கா காண்டாக்ட் பண்ணுங்கள். Nine two four eight zero six double eight double nine. இன்னொரு number nine five four double two eight seven eight double nine. நன்றி, வணக்கம்.